அன்பானவர்களே, அன்பு வணக்கங்கள். நீண்ட நாட்களுக்கு அப்பால் உங்களை சந்திப்பதில் நான் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன், சந்தோஷப்படுகிறேன். இனி தொடர்ந்து இந்த சேனலானது தொடர்ந்து நாள்தோறும் இயங்கி வரும். இந்த சேனலை பார்த்து ஆதரவு தாருங்கள், எனக்கு ஊக்கத்தையும் உற்சாகத்தையும் தாருங்கள். இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்? மனம் செய்யும் மாபெரும் லீலைகள், மாயா லீலைகள். மனம் செய்யும் மாயா லீலைகள். லீலைகள்னா ஒரு சிலருக்கு புரியும், பல பேருக்கு புரியாது. கண்ணனின் லீலைகள் ஆன்மீகவாதிகளுக்கு புரியும் இல்லையா? லீலைன்னா விளையாட்டு. கிருஷ்ணன் கண்ணனினுடைய விளையாட்டுக்கள் அப்படி சொல்லுவாங்க. அதுபோல மனம் பல்வேறு விளையாட்டுக்களை விளையாடுகிறது. யார் மனம்? உங்க மனம்தான், எல்லார் மனம்தான். என்ன மாயா விளையாட்டுக்களை விளையாடுது? ஒன்றை நாம் சாப்பிடக்கூடாது என்று நாம் முடிவெடுக்கிறோம். மனம் சொல்லுது, ஏய் இதை நீ செய்தா, இதை நீ குடிச்சா, இதை நீ சாப்பிட்டா அது உனக்கு ஆபத்தாக்க முடியும். எது சொல்லுது? நம்ம மனம்தான் சொல்லுது. ஆனா அந்த பொருளை, குடிக்கின்ற அந்த பொருளை பார்க்க வேண்டிய அந்த காட்சியை பார்த்த உடனே அதே மனம் என்ன சொல்லுது? இன்னைக்கு ஒருவேளை சாப்பிடலாம், என்ன ஆயிட போகுது, ஒன்றும் ஆகாது. இன்னைக்கு ஒருவேளை பார்க்கலாம், என்ன ஆக போகுது, ஒன்றும் ஆகாது. அதனால இன்னைக்கு ஒருவேளை குடிக்கலாம், இன்னைக்கு ஒருவேளை பார்க்கலாம், இன்னைக்கு ஒருவேளை சாப்பிடலாம், சாப்பிடு. எது சொல்லுது? உங்க மனமே தான் சொல்லுது இல்லையா? முதல்ல அந்த மனம் தான் என்ன சொல்லிச்சு? வானா ஆபத்துன்னு சொல்லிச்சு. ஆனா அதே மனம் தான் இப்ப என்ன சொல்லுது? பரவாயில்ல சாப்பிடுன்னு. சக்கரை நோய்க்காரங்க இருக்கிறாங்க, இனிப்பு சாப்பிடக்கூடாது ஆனா மனம் சொல்லுது. வானா இனிப்பு சாப்பிட்டா அது அதிகமாகும் ஆனா மனம் சொல்லுது. ஆனா அது இனிப்பு எதிரில் வந்துச்சுன்னா, திருமணத்துக்கு போறோம், இலையில இனிப்பு வச்சிருக்கிறாங்க, மனம் என்ன சொல்லுது? ஒரு வேளை சாப்பிட்டா ஒன்றும் சுகர் ஏறிடாது, நம்ம ரொம்ப நாளாக சாப்பிடல, அதனால இந்த ஒரு வேளை சாப்பிடலாம், ஒன்றும் ஆகாது. எது சொல்லுது? உங்க மனமே சொல்லுது. அப்ப அந்த இனிப்பை நீங்க சாப்பிட்டுறீங்க இல்லையா? அப்ப மனம், உங்கள் மனம் ஒன்று வேணாம் சொல்லுது, அதையே வேணும்னு சொல்லுது.
நாள்தோறும் என்னென்ன விளையாட்டுக்களை உங்க மனம் விளையாடுது பாருங்க. மனம் நம்மளை ஒழுக்கமாக இருக்க சொல்லி சொல்லுகிறது. அதே மனம் ஒருவேளை ஒழுங்கற்று போனால் பரவாயில்லை என்று சொல்கிறது. யாருக்கு என்ன தெரிய போகுது நம்ம செய்யற தப்பு? அந்த மனம் ஒருவேளை என்ன சொல்லுது, யாரும் பார்க்கலன்னு நீ செய்யற தப்பு யாரும் பார்க்காம இல்ல, இறைவன் ஒருத்தன் பார்த்துன்னு இருக்கிறான், அதனால செய்யாத. எது சொல்லுது? உங்க மனம் சொல்லுது. ஆனா அந்த மனமே நாலு செவத்துக்குள்ள தப்பு பண்ணும்போது, அட யாரும் பார்க்கல செய்யலாம் செய், எந்த மனம் சொல்லுது? உங்க மனம் சொல்லுது. அப்போ தினந்தோறும் உங்கள் மனம் உங்களிடையே பல்வேறு விளையாட்டுக்களை, லீலைகளை விளையாடுகிறது. அதை யாரை வச்சு விளையாடுது? உங்களையே வைத்து விளையாடுகிறது. உங்களை கருவியாக்கி, உங்களை வாகனமாக்கி, உங்களை அடிமையாக்கி, உங்களை ஒரு பொழுதுபோக்காக மாற்றி, உங்களை ஒரு கருவியாக்கி, உங்களை ஒரு பொம்மலாட்டம் பொம்மையாக மாற்றி விளையாடுவது எது? மனம்தான். பொம்மலாட்டம் பொம்மைகளை இயக்குவது ஒருவனுடைய கைவிரல். அது போல உங்களுடைய மனம் உங்களை பல்வேறு விளையாட்டுக்களை விளையாட வைக்கிறது. இதனால்தான் நம்ம முன்னோர்கள் என்ன சொன்னாங்க, மனம் போகும் போக்கெல்லாம் போக வேண்டாம். மனம் போற மாதிரி இழுத்துன்னு போற மாதிரி எல்லாம் நீ போவாத, நீ கெட்டுடுவ சொன்னாங்க. எல்லாரையும் நான் அடக்கி ஆள்வேன், நான் சொல்றத எல்லாரும் கேட்கணும், என் பேச்சுக்கு நீங்க அடிமைப்பட்டுதான் ஆகணும். எது சொல்லுது? மனம்தான் சொல்லுது. அந்த மனம்தான் ஆணவம், அகங்காரம், அட்டூழியம், அக்கிரமம், அநியாயம் எல்லாத்தையும் செய்ய வைக்குது இல்லையா? அப்போ மனதை உங்களால் அடக்கி ஆள முடியவில்லை. மனம் நீங்கள் சொல்லுகின்ற பேச்சை கேட்பதில்லை. அதனால்தான் வாழ்க்கையில பிரச்சனைகளே வருவது, துன்பங்களே வருவது, கஷ்டங்களே வருவது. காரணம் இறைவன் அல்ல, மற்றவர்கள் அல்ல, உங்கள் மனம்தான் அனைத்திற்கும் காரணம். உங்களுக்கு கஷ்டமா? உங்க மனம்தான். உங்களுக்கு பிரச்சனையா? உங்க மனம்தான். அப்போ உங்கள் மனம் உங்களுக்கு எப்போது கட்டுப்படுகிறதோ, எப்போது மனதை நீங்கள் கட்டுப்படுத்துகிறீர்களோ, அப்போது நீங்கள் ஒரு மாமனிதனாக, மகானாக மாறுகிறீர்கள். ஆக மனம் செய்யும் விளையாட்டுக்கெல்லாம் நீங்கள் அடிமையாக்கி விடாதீர்கள். மனதை நீங்கள் அடிமையாக்குங்கள். உங்கள் மனதை நீங்கள் அடிமையாக்கி விட்டால் வாழ்க்கையில் எல்லாவற்றையும் வெற்றி பெறலாம், வெற்றி அடையலாம் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். புரிந்து கொண்டீர்களா? சந்தோஷம்.